ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
மதுரையில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி இந்து முன்னணியினர் முருக பக்தர்கள் மாநாடு நடத்த உள்ளனர். இதற்காக வண்டியூரில் மாநாட்டு அலுவலகம் அமைக்கப்பட்டுள்ளது. MaduraiAadinam பூஜை நடத்தி அலுவலகத்தை திறந்து வைத்தார்.
முன்னாலெல்லாம் முடி வெட்டினா ஓரளவுக்கு முடி வெட்டுவாங்க, கொஞ்சம் கொஞ்சம் இதாக வச்சுருப்பாங்க. இதுவரை கே கேராக வச்சுட்டான். அப்புறம் பார்த்தா சர்ன்னு மேலே போச்சு. இப்போ பார்க்க குருவி கூடு மாதிரி வச்சுட்டானுங்க. இப்பொழுது மரமெல்லாம் வெட்டப்பட்டு விட்டதுனால குருவிகளுக்கு இடம் இல்லாதனால அந்த பயல்களை இப்படி வச்சு இங்கே பப் மாதிரி வச்சுருக்கான். இங்கெல்லாம் முடியை பார்த்து ஒரு பையன் பார்த்து பின்னால் குருவி மாதிரி வச்சுருக்கான். ஆக பார்த்தேன் அந்த பையனை கூட குருவி கூடனே நான் கூப்பிட்டேன். இப்படியாக நம்முடைய இளைஞர்கள் கண்டதே காட்சி. சிலவன் என்ன பண்ணுறான், தாடி வச்சு கல்யாணத்தன்னைக்கே தாடி வச்சுட்டான். அது என்ன செய்தியோ விளக்கு மாற்று செய்தின்னு தெரியல. ஆக நம்முடைய பண்பாடு கலாச்சாரங்கள் எல்லாம் சிவாஜி வச்சிருந்தார். அந்த மராட்டிய மன்னன் வச்சிருந்தா அவர் அந்த கொள்கையில் உறுதியாக இருந்தார். நம்மகிட்ட என்ன கொள்கை இருக்குது? சினிமாக்காரன் காதில் ஒன்று போட்டிருந்தா நம்ம போட்டுக்கிறோம். அவன் காதை அறுத்தா அதை அறுக்க மாட்டான், அதையும் செஞ்சாலும் செய்வாங்க. ஆக மக்களிடையே மாயை இருக்குது. அந்த மாயையை திருத்த வேண்டும் என்பதற்காகத்தான் மத தலைவர்களெல்லாம் இருக்கிறாங்க. எவன் சொன்னதாக கேட்குறான், விருட்டுன்னு கோவம் வந்து டக்குன்னு முதுக திருப்பிட்டு போயிடுறான். கிறிஸ்துவ மதத்திலேயே ஒரு ஃபாதர் சொன்னால் உடனே கேட்பான். முஸ்லீம் மதத்திலேயே முல்லாக்கள் சொன்னால் கேட்பான். அதோ நம்முடைய மதத் தலைவர் போகிறார் சொன்ன உடனே உடனே எழுந்து வணங்கு வணங்குவோம். அதே மாதிரி முஸ்லீம் தலைவர் போகிற ஏ நம்முடைய முல்லா போயிடும். நான் ரோட்டில் போனேன்னா இந்த குழந்தை அழுதுகிட்டு இருக்கும். அழுகையை நிறுத்தாவிடில் அந்த சாமியாரிடம் பிடித்து கொடுத்து விடுவேன். நம்மவர்கள் இப்படித்தான் இருக்கிறார்கள். சாமியார்னா யார், மதத்தலைவர்னா யாருன்னு ஒருத்தருக்கும் தெரியாது. எனக்கு நேரே வந்து சாமியாரை நீ நல்லா இருக்கியான்னு கேட்குறான். என்ன செய்ய, மரியாதை அப்படி தேயுது. வெளியே போகாட்டி வெளியே போகலேங்கிறான். சரி நமக்கு என்ன பேசாமல் உள்ளே இருப்போம், வெளியே வந்தால் வெளியில் சுற்றுறாருங்கிறான். சரி உள்ளே இருப்போம், இது உள்ளே இருந்தால் மடத்திலே சாப்பிட்டு விட்டு தூங்குகிறாருங்கிறான். வெளியே போனால் வெளியே போனால் ஆபத்தாக இருக்குது, உள்ளே இருந்தால் சாப்பிட்டு விட்டு ஈட்டிங் அண்ட் ஸ்லீப்பிங்கிறான். இப்படியாக நம்ம மக்கள் இருக்கிறாங்க. மக்களை நெறிப்படுத்துவதற்காகத்தான் சமயம் தோன்றுச்சு. அதுக்காகத்தான் நம்ம பெரிய தலைவரெல்லாம் பாடுபட்டாங்க. வ உ சி கத்தி கத்தி பார்த்தாரு. பாரதியார் என்னெல்லாம் பண்ண, ம் பாருக்குள்ளே நல்ல நாடுன்னாரு. இப்போ வெளிநாட்டுக்கு ஓடுறான் படிச்சுவிட்டு. இந்த நாட்டிலே பிறந்து வளர்ந்து படித்து விட்டு வெளிநாட்டில் போய் நல்லா சம்பாத்தியம் பண்ணார். எங்கேயே பாடி படிக்க சொந்த தொழில் போய் அரசையே நம்பி இல்லாமல், அரசாங்கம் எவ்வளோ பேருக்கு தான் வேலை கொடுக்கும், சொந்த தொழில் பண்ணு, சொந்த தொழில் படித்து நாட்டுக்காக பாடுபடு. அப்படிலாம் இந்த பாரதியாருக்கு தெரியாத வெளிநாடு போகாத. மகாத்மா காந்தி வண்டியா அவர் போனார், சரி. நம்ம ஆளுங்க யார் போனால்? பாரதியார் வெளிநாடு போனாரா? ஏன் வ உ சிதம்பரம் பிள்ளை வெளிநாடு போனாரா? இந்த நாட்டிலே இருந்து நம் உரிமைக்காக, நம் கடமைக்காக, நம்முடைய சமுதாயத்துக்காக, நம்முடைய கலாச்சாரத்துக்காக பாடுபட்டு வ உ சி கடைசி வேலை கடைசியில் என்ன சொன்னார் வ உ சி? இந்த நாட்டு மக்களுக்கு தேசபக்தி வேணும், தெய்வ பக்தி வேணும். அதைத்தான் நம்முடைய இயக்கங்கள்லாம் சொல்லுது. தேசபக்தியாக இருப்பா, நெத்தியில் விபூதி பூசுப்பா, குங்குமம் வைப்பா, வைக்கக்கூடாதுன்னு நீ வச்சுக்கோ, அந்த அவங்க சொல்லிட்டு போகிறாங்க. வைக்கக்கூடாதுன்னு ஒரு கூட்டத்தில் சொல்லிட்டு போகிறாங்க. நமக்கு நல்லா விபூதி பூசுவோம், விபூதியை பழிக்கிறாங்களோ பழிச்சுட்டு அந்த பாவத்தை அவன் மூட்டை கட்டுறான். நமக்கு என்ன? விபூதியை ஒருவர் ஒருவர் பழிக்கிறாருன்னா அது பாவத்தை அவங்க மூட்டை கட்டுறாங்க. வேதத்தில் உள்ளது நீர், வெந்துயிர் இருப்பது நீர், போதம் திருப்பது நீர், உண்மையில் உள்ளது நீர். சீத வரைப்புயல் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரேன்னு சொல்லிட்டாங்க. சாதாரண இல்லை, ஆலவாயனுடைய விபூதி பிரசாதம். இல்லை, விபூதிக்காக தன்னுடைய உயிரையே விட்டிருக்கிறார். அந்த வகையிலே நம்முடைய கடவுளருக்கு ஒவ்வொரு கடவுளருக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. சுக்குக்கு மேலே மருந்து இல்லை, சுப்பிரமணியத்துக்கு மேலே தெய்வம் இல்லை. முருகு என்பது அழகு என்பது பொருள். திருவி தமிழ் தென்றல் திருவி கல்யாண சுந்தரனார் முருகு அல்லது அழகு என்ற ஒரு ஒரு பெரிய புஸ்தகம் போட்டிருக்காரு. அந்த புஸ்தகத்தை நான் எடுத்து அதை நம்ம தமிழாகரன்னு ஒரு நூல் வெளியிட்டிருக்கேன். அந்த நூல் மாதந்தோறும் அது வருகிறது. அத்தகைய முருகனை நம்ம நமக்கு அறுபடை வீடு இருக்குது. அந்த அறுபடை வீட்டில் முதல் படை வீடு தான் திருப்பரங்குன்றம். அந்த பிரச்சனையில் நான் சொல்ல இப்போ எனக்கு பிடிக்கலை. அத்தகைய திருப்பரங்குன்ற மலையை பாதுகாக்க வேண்டிய கடமையும் உரிமையும் நமக்கு இருக்கிறது. அந்த முகமாக நம்ம பக்தர்லாம் நிறைய பேர் நம்ம முருகன் கோயிலுக்கு வர்றாங்க. திருச்செந்தூர்லேயும் பார்க்கேன். அது மாதிரி கோயில்கள் எல்லாம் நம்முடைய கோயில்கள். அதனை பாதுகாக்க வேண்டிய உரைப்பு நமக்கு உண்டு. ஏன் சொல்கிறேன்னா, அன்றைய தினம் மருது பாண்டியர்கள் வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிர்த்தார்கள். வெள்ளை வெள்ளையர்கள் அவரை பிடிக்க முடியவில்லை. அறிவிச்சாம்பா, நாளை காலை மருது பாண்டியர்கள் சரணாகதி அடையாவிடில் மருது பாண்டியர்களால் கட்டப்பட்ட ராஜகோபுரம் காளையார் கோயில் இடிக்கப்படும் அறிவித்தான். உடனே அந்த மருது பாண்டியர்கள் நம்ம கண்ணு முன்னால் நம்ம கோயில் இழிபெறக்கூடாது என்பதற்காக சரணாகதி அடைந்தார்கள். உனக்கு என்ன வேணும்னு கேட்ட பொழுது நான் இறந்தால் என்னுடைய உடலை கோயிலுக்கு நேராக புதைக்கணும்னா, அவரை கொன்றது வந்து திருப்பத்தூரில். அவர் உடம்பு ஒரு இடம், அவருடைய தலையை கொண்டு வந்து கோயிலுக்கு நேராக புதைத்ததாக கதை இருக்கிறது. இப்படியெல்லாம் நம்முடைய மன்னர்கள் கோயிலை பாதுகாப்பதற்காக தன்னுயிரை இன்னுயிரை விட்டிருக்கிறார்கள். அதனை பிறகு நம்முடைய இயக்கங்கள் எல்லாம் கோயிலை பாதுகாக்கணும்னு சொல்லி போராடி வருகிறார்கள். நானும் தனிப்பட்ட முறையிலே நானும் கோயில்களை பாதுகாக்க, எங்களுக்கெல்லாம் கோயில்கள் நிறைய இருக்குது. அதில் என்ன பிரச்சனைனா, நிலபலங்கள் பூரா இன்றையிலும் குத்தகைதாரர்கள்ட்ட இருக்குது. ஒருத்தனும் குத்தகை கொடுக்க மாட்டேங்க. நான் தான் அமைச்சரை கேட்டுக்கிட்டேன், குத்தகை கொடுக்காத மீது நடவடிக்கை எடுங்கள் அதை கேட்டுக்கிட்டேன். ஆக இந்த இந்த மகா இப்போ மகாநாட்டுக்கு வந்துடுறேன். முருகபக்த மகாநாடு கேட்டீங்க.
இல்ல, நீங்க போயிருந்தீங்க முத்தமிழ் முருகன் மாநாடு பழனி போயிருந்தீங்க.
ம் அது வேற, அது வேற மாதிரி மகாநாடு.
இந்த மாநாடு எப்படி நடக்கணும் அப்படின்னு நீங்க விரும்புறீங்க?
அந்த மகாநாட்டுக்கும் இந்த மகாநாட்டுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கிறது. அவங்க வந்து எல்லாம் அவங்க அவர்களுடைய அமைச்சரெல்லாம் வந்து நடறாங்க. இங்கே நாங்கள் நாங்கள் அரசியல்வாதி யாரும் கூட இங்கே ஆன்மீக மாநாடு, அது பூரா அரசியல்வாதி அரசியல்வாதிகள் நடந்தா நாடு, ஆன்மீக மாநாடு கதம்பமாக அவங்க செஞ்சாங்க. இது வந்து ஒன் ஒரே மகாநாடு, பக்தர்கள் மகான், முருக பக்தர்கள் நிறைய பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்காங்க. அவர்களெல்லாம் ஒன்று கூடி நம்முடைய முருகன் திருக்கோயில்களை பாதுகாக்கும் முகமாகத்தான். ஏன்னா நம்ம கோயிலுக்கு மேலே யார் இல்லாமல் வந்து உட்காந்து குந்திக்கிறாங்க, குந்திக்கிட்டையும் வந்து சர்ச்சை வேற பண்ணுறாங்க. செய்யட்டும், வழிபாடு செய்வதற்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது. அந்த வழிபாட்டின் மூலமாக நீங்கள் வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடாதுல்ல, நாங்கள் இதை தான் செய்வோம்னு சொல்லணும். நமக்குன்னு சில சம்ப சைவத்துக்கு சம்பிரதாயம். அன்றைக்கி ஒரு கோயிலுக்கு போனால் அங்கே ச சைவத்துக்கு அப்புறம் அசைவத்தை படைச்சிட்டாங்க, நாங்கள் வந்து வந்துட்டோம். ஆக நம்முடைய திருக்கோயில் சைவமாக இருக்க வேண்டும். நம்ம சாமியெல்லாம் எல்லா சாமியும் ஒவ்வொரு வாகனத்தில் தான் இருக்காங்க. முருகனுக்கு வாகனம் இருக்குது, மயில் இருக்குது, சேவல். அப்படியாக நம்முடைய எல்லா உயிர்களுக்கும் வள்ளலாருடைய கொள்கை எல்லா உயிர்களுக்கும் அன்பு செலுத்து, அன்பே சிவம் என்றார்கள். அதை பாதுகாக்கும் தான் ஆறுபடை வீடுகளிலையும் நம்ம முருகன் கையில் வேலு தான் வச்சுருக்காரு. அதுபோல் ஒவ்வொரு மிருகங்களையும் ஒவ்வொரு வாகனமாக கொண்டார்கள். அது மாதிரி எல்லா இடத்துக்கும் அன்பு செலுத்த வேண்டும் என்பதைத்தான் நம்முடைய சமயமானது சொல்கிறது. இந்த முருகபக்த மகாநாட்டின் மூலம் மக்களை நெறிப்படுத்தவும் ஒற்றுமை உணவை ஏற்படுத்தவும் தான் இந்த மகாநாடு நமக்கு அமைச்சிருக்கு.